ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு பதினான்கு. பாணற்கு உரைத்த பத்து. கள்ள காதலியிடமிருந்து இல்லம் மீளும் இல்லத் தலைவனை ஏற்றுக் கொள்ளுமாறு இல்லத் தலைவியை பாணன் வேண்டுகிறான். இல்லத்தலைவி ஏற்க மறுத்து அவனுக்கு சொல்லும் சொற்கள் இவை. ஐங்குறுநூறு பாடல் நூறு முப்பத்தி ஒன்று. நன்றே பாணக் கொண்கனது நட்பே. தில்லை வேலி இவ்வூர். கல்லென் கௌவை எழாக் காலே. நூறு முப்பத்தி ஒன்று. பாணதில்லை மரங்கள் அடர்ந்த வேலி நிலத்தில் கொண்கன் வேறொருத்தியோடு உறவு கொண்டிருந்ததை ஊர் மக்கள் ஆங்காங்கு பேசிக் கொள்ளாமல் இருந்தபோது அவனோடு எனக்கிருந்த உறவு நன்று. ஐங்குறுநூறு பாடல் நூறு முப்பத்தி இரண்டு. அம்ம வாழி பாண புன்னை. அரும்புமலி கானல் இவ்வூர். அலரா கின்று அவர் அருளு மாறே. நூறு முப்பத்தி இரண்டு. பாண புன்னைமரக் கானல் நிலத்தில் அவர் கொண்டிருந்த கள்ளக்காதலி உறவை ஊர் பேசிக் கொள்கிறது. அவர் அருள் இப்படித்தான் இருக்கிறது. ஐங்குறுநூறு பாடல் நூறு முப்பத்தி மூன்று. யானேவன் செய்கோ பாணனானாது. மெல்லம் புலம்பன் பிரிந்தெனப். புல்லென் தன்என் புரிவளை தோளே. நூறு முப்பத்தி மூன்று. பாணன் நான் என்ன செய்வேன்? புலம்பன் பிரிந்துவிட்டான் என்று தோள் புல் போல் இளைத்துவிட்டதே. ஐங்குறுநூறு பாடல் நூறு முப்பத்தி நான்கு. காண்மதி பாண இருங்கழி பாய்பரு. நெடுந்தேர்க் கொண்கனோடு. தான்வந் தன்று என் மாமை கவினே. நூறு முப்பத்தி நான்கு. பாண கொண்கன் குதிரை பூட்டிய தேரில் ஏறி அவளிடம் சென்று விட்டான் என்று என் மேனியில் இருள் அழகு வந்து விட்டதைப் பார். ஐங்குறுநூறு பாடல் நூறு முப்பத்தி ஐந்து. பைதலம் அல்லேம் பாண பணைத்தோள். ஐதமைந்து அகன்ற அல்குல். நெய்தலம் கண்ணியை நேர்தல்லாம் பெறினே. நூறு முப்பத்தி ஐந்து. பாண மென்மையான அல்குலும் நெய்தல் மலர் போன்ற கண்ணும் உடைய அவளை நான் பார்ந்து அவளை என் உறவுக்காரியாக ஆக்கிக் கொண்டிருந்தால் என் தோளில் பசலை தோன்றியிருக்காது. ஐங்குறுநூறு பாடல் நூறு முப்பத்தி ஆறு. நாணிலை மன்ற பாண நீயே. கோன்யர் இலங்குவளை நெகிழ்த்து. காணலம் துறைவர்க்கு சொல்கு போயே. நூறு முப்பத்தி ஆறு. பாண உனக்கு வெட்கமே இல்லையா? என் வளையலைக் கழலும்படி செய்தவனுக்காக பரிந்து பேசுகிறாயே.
ஐங்குறுநூறு பாடல் நூறு முப்பத்தி ஏழு. நின்னொன்று வினவுவல் பாண நும்மூர்த் தின்தேர்க் கொண்கனை நைந்தோர் பண்டைத் தன்னலம் பெறுபவோ? நூறு முப்பத்தி ஏழு. பாண உன்னை ஒன்று கேட்பேன். தேரில் சென்ற என் கொண்கனை விரும்பி வாழ்கிறாளே, அவள் அவனைப் பிரிந்தால் என்னைப் போல அழகிழந்து வாடுவாளா? ஐங்குறுநூறு பாடல் நூறு முப்பத்தி எட்டு. பண்பிலை மன்ற பாண இவ்வூர் அன்பில கடிய கழறி மென்புலக் கொண்கனைத் தாரா தோயே. நூறு முப்பத்தி எட்டு. பாண நீ பண்பே இல்லாதவன். இந்த ஊர் அவனைக் கடிந்து பேசுவது போல நீயும் அவனைக் கடிந்து பேசி என்னிடம் கொண்டு வராதவன் ஆயிற்றே. ஐங்குறுநூறு பாடல் நூறு முப்பத்தி ஒன்பது. அம்ம வாழி கொண்க எம் வயின் மான்நலம் மருட்டும் நின்னினும் பாணன் நல்லோர் நலம் சிதைக்கும்மே. நூறு முப்பத்தி ஒன்பது. கொண்கனே, உன் கள்ள உறவு என்னை அஞ்சும்படி மருட்டுகிறது. உனக்கு உதவிய பாணன் செயலோ என் அழகையெல்லாம் சிதைத்துவிட்டது. ஐங்குறுநூறு பாடல் நூறு நாற்பது. காண்மதி பாண நீயுரைத்தற் குரிக துரைகெழு கொண்கன் பிரிந்தென் விரைகெழ் எல்வளை நீங்கிய நிலையே. நூறு நாற்பது. இதோ பார் பாண, நீ இங்கிருந்து போய்விடு. என் கொண்கன் என்னை பிரிந்துவிட்டான் என்று என் வளையல்களும் என்னை விட்டுப் பிரிகின்றன. நீயும் பிரிந்து சென்றுவிடு.